ஃபஸ்ட் அடிக்குமே பன்னியோட ஈரல் வந்துருக்கு நமக்கு. சாப்பிடுவோமா? ஆகும். காலையில் ஈரல் சாப்பிட்டா ரொம்ப ரத்தம் வருமா? இன்னும் கொஞ்சம் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா கொழும்பு தளம்ப தளம்ப இருக்குது. கடை எப்படி இருக்குதுல, சும்மா வாராதான் இருக்கு. ஐயோ போதுமா? அட அட ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இட்லி நல்லா உடச்சி இதில் நல்லா டிப் பண்ணி ஃபஸ்ட்டு கிரேவி மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். ஐயோ அப்படியே கொழுப்பாக உருகி இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சும்மா வெண்ணெய் மாதிரி அப்படியே வருது. ஐயோ அப்படியே வெண்ணெய் மாதிரி உருகுதுங்க அப்படி. இப்போ இதை நல்லா பிணைஞ்சி அப்படி வச்சு பண்ணி கறி அப்படி மூடி. அப்பா காலையிலே நேத்தியெல்லாம் பயங்கரமாக இருக்கு. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே ஸ்பெஷல் பன்னிக்கறி பன்னிக்கறி கிரேவியும் இட்லியும் வச்சு சாப்பிட போகிறோம். காலையிலே பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ வாங்க இந்த வீடியோ பார்ப்போம். அந்த வீடியோ பார்த்தா பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம். மக்களே இங்கே வாருங்க. அடா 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 பன்னிக்கறி எப்படி இருக்கு? பயங்கரமாக இருக்கலாம். கொள்ளு சும்மா மிதக்க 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 மிதந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே பக்கத்தில் இருக்குது. இதை தான் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க டெஸ்ட் டேஸ்ட் பண்ணுமா? சும்மா இட்லி நம்ம இங்கே பாரு, சும்மா கொழும்பு தளம்ப தளம்ப இருக்குது. அடா அடா எப்படி இருக்குதுல, சும்மா வாராதான் இருக்கு. ஐயோ போதுமா? அடா அடா வா. ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இட்லி நல்லா உடச்சி இதில் நல்லா டிப் பண்ணி ஃபஸ்ட்டு கிரேவி மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். ஐயோ அப்படியே கொழுப்பாக உருகி இருக்குங்க, வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, ஃபஸ்ட் அடிக்குமே பன்னியோட ஈரல் வந்துருக்கு நம்மளுக்கு. சாப்பிடுவோமா? ஆகும். காலையில் ஈரல் சாப்பிட்டா ரொம்ப ரத்தம் வருமா? இன்னும் கொஞ்சம் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் கொஞ்சம் குழம்ப ஊற்றி நல்லா பிணைக்கிறோம். பிணைஞ்சி எங்கே என்ன வாராத கறியங்க, கறியும் ப்ளஸ் இந்த ஈரலையும் வச்சு ம் சும்மா அருமையாக இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சும்மா வெண்ணெய் மாதிரி எப்படி வருது. ஐயோ, நம்ம வெண்ணிலா அப்படியே வெண்ணெய் மாதிரி உருகுதுங்க அப்படி. ம் காலையிலே பாமா வெட்டிக்கிட்டு கொண்டாங்க. கறி திண்டு இருக்கான் பாப்பா, ஃபுல்லாக வாரவே இருக்கு. அப்பா அப்பா ஃபுல்லாக கொழுப்பாக தான் இருக்குது. இப்போ இதை நல்லா பிணைஞ்சி அப்படி வச்சு பண்ணி கறி அப்படி மூடி, அப்பா காலையிலே நேத்தியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இங்கே வாரு, கையெல்லாம் நல்லா கொழுப்பாக தான் இருக்குது. அப்படியே நல்லா செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் வாங்க. அப்படி பிரட்டி செம்ம பீல். இங்கே பாருங்க, அடுத்தாப்புல நம்ம ஒன்று சாப்பிடுவோம். ம் அப்படியே பட்டர் மாதிரி உள்ள போயிட்டு இருக்கு. அடா அடா அடா. சரி, கடைசியாக ஒன்று வச்சு அப்படியே பிரட்டி இந்த கறியை அதுக்குள்ளே வச்சு வேற லெவலில் இருக்கு. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை பாருங்க, இதெல்லாம் ஊற்றி சாப்பிட போகிறேன். ம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நல்ல வீடியோ. பாய்.